திரைப்படங்களில் சீரட் அடிக்க மாட்டாரு திரைப்படங்களில் மது மாதிரி காட்சி ஈடுபட மாட்டாரு நீ திரைப்படம் வந்தாலே திரைப்படத்தில் வந்து பத்தாவது பாட்டில் நாங்க குடிக்க அண்டாவ கொண்டா சேசடிக்க அப்படின்னு பாடுறது கொக்கோ கோல அப்புறம் ஒன்று கலரடா எங்க அக்கா பொண்ணு அதே கலரடா அப்படின்னு நீங்க பாடுவீங்க ஆனா எம்ஜிஆரு கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயின்னு பாட்டு போடுவாரு நீங்க வந்து தொட்டப்பட்டா ரொட்டு மேல முட்டை போறட்டா நான் தொட்டுக்குள்ள சிக்கன் தரட்டா அவர் தூங்காதே தம்பி தூங்காதே என்று பாட்டு பாடி மாணவர்களை இளைஞர்களை உசுப்புனார் திருடாதே பாப்பா திருடாதே திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது திருடாதே பாப்பா திருடாதே யாரு புரட்சி தலைவர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நீங்க டாடி மம்மி வீட்டில் தடவோட விளையாடலாமா லா அப்படிங்கிறது என்ன இளவுன்னே தெரியாது அப்படி ஒரு பாட்டு நீங்க பாடுவீங்க அவரோட எந்த இடத்துல உங்களோட ஒப்பிட முடியும்